வணக்கம் மக்களே, welcome to Deepavenkat Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ஜெய்ப்பூர் பிள்ளையார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு பூஜைக்கு வந்து அமர்ந்தபோது செல்லத்துக்கு தூக்கி வாரி போட்டது. சந்தன பொட்டுடன் கம்பீரமாக ஒளிவிடும் ஸ்படிக பிள்ளையாரை காணவில்லை. எங்கே போயிருக்கும்? ஒருவேளை எலி ஏதாவது இழுத்து போய்விட்டதோ? இல்லை, அவள்தான் கவனப்பிசகாக நிர்மல்ய புஷ்பங்களை அகற்றி திரட்டி எறிந்த குப்பையுடன் தவறுதலாக போய்விட்டதோ? ஆனால் தினமும் அவள் நன்றாக பார்த்துவிட்டுதானே கொண்டு போய் கொட்டுவாள். ஆண்டவா, இது என்ன சோதனை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவளாய் செல்லம் குப்பை தொட்டியை அணுகினாள். பிள்ளையார் கிடைக்கவில்லை. மனம் வேறு சிந்தனைகளில் லயிக்க மறுத்தது. அன்று வெள்ளிக்கிழமை அன்றைக்கு பிள்ளையார் காணாமல் போய்விட்டதே. ஒருவேளை அவள் பேரன் மணி விளையாட எடுத்துக்கொண்டு போய்விட்டானோ? மணி சில சமயங்களில் விளையாடுவதற்கு பூஜை சாமான்களை எடுத்துக்கொண்டு ஓடி விடுவதுண்டு. கேட்கலாம் என்றாலோ பள்ளிக்கு சென்று விட்டிருந்தான். மாலையில்தான் வருவான். என்ன தேடுகிறீர்கள் அம்மா? மாட்டுப்பெண் வனிதா பரிவுடன் கேட்டாள். கண்களில் மல்கிய நீரை ரகசியமாக மறைத்து கொண்டு ஒன்றுமில்லை என்று தலையசைத்துவிட்டு மறுபடியும் தேட முயன்றாள். விளையாட்டு சாமான்கள் கூடையும் கிளறி பார்த்தாயிற்று. இல்லை. செல்லத்துக்கு அந்த பிள்ளையார் காணாமல் போனது தங்கள் குடும்பத்திற்கு வரவிருக்கும் பெரிய ஆபத்துக்கு முன்னோடி என்று தோன்றியது. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு செல்லத்தின் பெரிய பெண் ராஜத்தின் கணவனை ஜெய்ப்பூருக்கு மாற்றினார்கள். தன்னுடன் வந்து சில தினங்கள் அவசியம் தங்கி போக வேண்டும் என்று ராஜமும் மாப்பிள்ளையும் வற்புறுத்தி கடிதம் எழுதினார்கள். ராஜத்திற்கு அடுத்தபடி சேகர் பொறியியல் இறுதியாண்டு படித்துக் கொண்டிருந்தான். அதையடுத்து ரமா கல்லூரியில் சேர்ந்திருந்தாள். அந்த ஆண்டு விடுமுறையின் போது எல்லோருமாக ஜெய்ப்பூர் போனார்கள். ஊர் சுற்றி பார்த்து ஒரு மாதம் இருந்து விட்டு திரும்புகையில் மற்ற அன்பளிப்புகளுடன் ராஜம் ஆசையாக தன் தாய்க்கு ஸ்படிக பிள்ளையார் விக்கிரகம் ஒன்றையும் வாங்கி கொடுத்தாள். ஓர் அங்குல உயரமும் முக்கால் அங்குல அகலமாக ஸ்படிக பிள்ளையார் சிறிய மூர்த்தியாக இருந்தாலும் விஸ்வரூபம் எடுத்து செல்லத்தின் மனம் முழுவதும் ஆக்கிரமித்துக் கொண்டார். ஊர் திரும்புவதும் முதல் காரியமாக அவள் அதை பூஜையில் வைத்து விட்டாள். வீட்டுக்கு அந்த ஸ்படிக பிள்ளையார் வந்த வேளை நல்ல நேரமாக அமைந்தது. சேகருக்கு தனியார் நிறுவனம் ஒன்றில் நல்ல வேலை கிடைத்தது. எடுத்த எடுப்பில் ஆயிரம் ரூபாய் சம்பளம். ரமாவுக்கு பெங்களூரில் நல்ல இடத்தில் கல்யாணம் ஆயிற்று. சேகருக்கு பெரிய இடத்து சம்பந்தம் வந்தது. வனிதாவின் தந்தை தில்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார். திருமணமான ஓராண்டுக்குள்ளாகவே மணியும் பிறந்தான். அடுக்கடுக்காக இத்தனை நல்ல காரியங்கள் நிகழ்ந்த போதிலும் இடையில் கவலைப்படும்படியாக ஓரிரு சம்பவங்களும் நடக்காமல் இல்லை. செல்லத்தின் கணவர் சர்மா டைஃபாய்டு வந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். கூடவே இரத்த அழுத்தமும் அதிகமாகி சிரமப்பட்டார். அவர் நல்லபடியாக பிழைத்து எழுந்ததும் பிள்ளையாரின் மகிமைதான் என்று அவள் நினைத்தாள். இத்தனை மகத்துவம் வாய்ந்த விக்கிரகம் காணவில்லை என்றால் அவள் பதறிப்போனதில் வியப்பில்லை. சர்மா வாக் போய்விட்டு திரும்பிய போது செல்லம் இன்னும் அதை தேடிக் கொண்டிருந்தாள். பார்த்துவிட்டு என்ன விஷயம் என்றார். ஸ்படிக பிள்ளையாரை காணோம். அவ்வளவுதானா? எத்தனை சுலபமாக சொல்லிட்டீங்க. இத்தனை வருஷமா பூஜை பண்ணிட்டு வர விக்கிரகம் நம் குழந்தைகளுக்கு மேல் வைக்கிறதை விட அது மேல அதிக பாசம் வச்சுட்டேன். குழந்தைகள் பிரிஞ்சு போயிடுற மாதிரி அதுவும் பிரிஞ்சு போயிட்டதா நினைச்சுக்க. என்ன சொல்ல வரீங்க? உங்ககிட்ட இருந்தே எனக்கு எதையும் மறைக்க தெரியாது. நான் தான் என் பாஸ் இருக்கிறாரு, அவர் அம்மாவுக்கு அதை எடுத்துட்டு போய் ப்ரெசென்ட் பண்ணிட்டேன்.
எப்போ ஒரு தடவை வாய் தவறி ராஜன் ஸ்படிக பிள்ளையார் வாங்கி தந்ததே அவகிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் ஆஃபீஸ் விஷயமா பையில எடுத்துட்டு பாஸ் வீட்டுக்கு போன போதெல்லாம் தனக்கும் ஜெய்ப்பூரிலிருந்து ஒரு ஸ்படிக பிள்ளையார் வர வச்சு தரும்படி அவள் நச்சரித்து கொண்டிருந்தார். ராஜத்துக்கு எழுதினேன். அவள் ஸ்படிக பிள்ளையார் விக்கிரகம் இப்போதெல்லாம் கிடைக்கிறதே இல்லைன்னு பதில் எழுதிட்டா. சரி, நம்மக்கிட்டே இருக்கிறதே ஜெய்ப்பூர்லேருந்து வர வச்சுதான் சொல்லி கொடுத்தா என்னன்னு தோணித்து. மேலதிகாரிகளோட குடும்பத்தாரை திருப்தி பண்ண வச்சுக்கிறவன் தான் எதிர்காலத்தில் முன்னேற முடியும். செல்லத்துக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. உங்க எதிர்காலமா? இன்னும் மூணு வருஷம் நீங்க வேலையில இருந்தா அதுவே அதிகம். வயசாயிடுத்து வீட்டுக்கு போன்னு அனுப்பி வச்சுட போறான். அதுக்காக ஆகி வந்த ஒரு விக்கிரகத்தை பூஜையில் எப்படி எடுத்து தூக்கி கொடுப்பீர்கள்? ஓடி பைத்தியம், அப்படி என்ன சொர்ண விக்கிரகமா? கல் பிள்ளையார் தானே, அதை கொடுத்ததற்கு என்னவோ பிள்ளையார் பிள்ளையை தூக்கி கொடுத்துட்ட மாதிரி அலட்டிக்கிறியே. அது கல்லா? துக்கம் செல்லத்தின் தொண்டையை அடித்தது. தனக்கும் அந்த விக்கிரகத்திற்கும் இடையே இருந்த பந்தத்தை அவளால் வார்த்தைகளால் விளக்கிச் சொல்ல முடியலையே. நீங்கள் பண்ணினது நல்லதுக்கில்லை, யாருக்கு என்ன ஆபத்து வரப்போகிறதோ என்று பொறுமினாள். அன்று முழுவதும் அவள் சாப்பிடவும் இல்லை. தொடர்ந்து பல இரவுகள் தூங்கவும் இல்லை. ஒரு மாதம் ஓடி போயிற்று. சில தினங்களாகவே சர்மாவின் ஆபீஸில் வதந்திகள். கம்பெனியின் செலவினங்களை கட்டுப்படுத்த ஆள் குறைப்பு நடத்தப் போவதாக பேசிக் கொண்டார்கள். இளைய தலைமுறையினருக்கு வாய்ப்பு கொடுக்க ஐம்பது வயதுக்கு மேலிருந்த ஸ்டாஃபை சேர்ந்தவர்களை எடுத்துவிடப் போவதாக வேறு சொல்லிக் கொண்டார்கள். சர்மாவின் காதிலும் இது விழாமல் இல்லை. செல்லத்தின் மனதை கஷ்டப்படுத்தி பிள்ளையாரை தூக்கி கொடுத்தது தவறோ? அவள் எதிர்பார்த்த ஆபத்து அவர் வேலைக்கே வரப்போகிறதோ என்றெல்லாம் எண்ணி அவர் சங்கடப்பட்டார். ஒரு நாள் மேலதிகாரி கூப்பிட்டு அனுப்பிய போது சர்மாவுக்கு வியர்த்து விட்டது. அவர் வேலையை விட்டு நீக்கப் போவதாக சொல்லத்தான் அழைக்கப்படுகிறார். வேலை போய்விட்டால் அவர் என்ன செய்வார்? அந்த வயதில் அவருக்கு வேறு யார் வேலை கொடுப்பார்கள்? விஷயம் தெரிந்தால் செல்லம் என்ன சொல்லப் போகிறாள்? நிச்சயம் பிள்ளையாரை கொடுத்ததன் பலன்தான் அது என்று அவரை சாடப் போகிறாள். அவர் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறான விடையல்லவா ஏற்பட்டு விட்டது. ஒரு சிறிய தப்புக்கு அவருக்கு இத்தனை பெரிய தண்டையா? கலங்கிய மனதுடன் தடுமாறிய வண்ணம் அவர் அதிகாரியின் அறைக்குள் நுழைந்தார். அவரை கண்டதுமே, மிஸ்டர் சர்மா, நான் சொல்லப்போவது நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று பீடிகை போட்டார் ஆபீசர். சர்மாவுக்கு படபடப்பாக இருந்தது. பயத்தில் நா வறண்டது. சொல்லுங்கள் சார். தனக்கே தன் குரல் கேட்கவில்லையே என்று சர்மா நினைத்து கொண்டார். சில நாட்களாகவே எனக்கு போதாத காலம். என் பிள்ளை ராஜு ஸ்கூட்டர் விபத்தில் மாட்டிக்கொண்டு கால் எலும்பு முறிந்து படுத்த படுக்கையாக இருக்கிறான். என் பெண் ரொம்ப நன்றாக படிக்கிறவள். கணக்கில் கோட்டை விட்டு ஃபெயில் ஆகிவிட்டாள். இப்போது என் அம்மாவுக்கு உடல்நிலை கவலைக்கிடமாகி ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறேன். டயபெட்டிக் கோமாவில் இருக்கிறாள். நினைவு போய்விட்டு மறுபடி திரும்புகிறது, திரும்பவும் போய்விடுகிறது. இன்றோடு மூணு நாளாச்சு. அவள் ஏதோ அரற்றிக் கொண்டே இருந்ததை உன்னிப்பாக கவனித்தேன். அப்புறம்தான் புரிந்தது, சில சாமான்கள் இடங்கள் சிலருக்கு ராசி இல்லை, வெறும் சென்டிமெண்ட் தான். இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் அம்மா வயதானவள், அவள் மனம் புண்படக்கூடாது என்று என் மனைவியும் சொல்லுகிறாள். நீங்கள் கொடுத்த ஸ்படிக பிள்ளையார் வந்த வேலை தனக்கு ராசி இல்லை என்று அம்மா நினைக்கிறாள். அது எங்கள் குடும்பத்திற்கு ஆகி வரவில்லை, திருப்பி கொடுத்து விடணும்னு அவள் அரற்றுகிறாள். அன்பளிப்பாக கொடுத்த ஒரு பொருள் திருப்பப்படும் போது ஒருவர் மனசு எத்தனை வேதையடையும் எனக்கு தெரியும். என்ன செய்யட்டும், இதை தவிர்க்க முடியல. I am really sorry. நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க மிஸ்டர் சர்மா. அப்பாடா, இவ்வளவுதானா? சர்மா நிம்மதியாக பெருமூச்சு விட்டார். பரவாயில்ல சார், அதனால என்ன, கொடுங்க. அவர் திருப்பி கொடுத்த விக்கிரகத்தை கையில் வாங்கி கொண்டு விடைபெற்ற சர்மா தன் மேஜையை அடையும் போது மெல்ல உள்ளங்கையை பிரித்து பார்த்தார். அதில் பளபளத்த ஸ்படிக பிள்ளையாரை பார்க்க முடியாமல் அவர் கண்கள் கலங்கின.
ஹலோ மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல கதைகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.